விதமான விஷயங்களை பேசி கட்டித்து சென்று வருவதற்கு ஒட்டுக்கொண்டதற்கான காரணம் என் மண் சார்ந்த மலைக்கோட்டையில் பிறந்த மரியாதைக்குரிய மருத்துவர் அரவிந்தன் செல்வராய் அவர்கள் காரணம் நிறைய பேர் கல்விக்கு உதவி செய்கிற பொழுது கல்வி தந்தை கல்வி தந்தை என்று அடையாளம் என்று அழைக்கப்படுகிறார்கள் ஆனால் நிறைய பேருக்கு தெரியவதில்லை கல்வியாவது இவர் இல்லை என்றால் அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தப்பித்து சென்று விடலாம் அறிவு இல்லை என்றால் கூட அடுத்த வருடம் கடன் வாங்கி சென்று விடலாம் ஆனால் உடம்பு என்பது எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் எவ்வளவு பெரிய புகழ் கொண்ட மனிதனாக இருந்தாலும் தனது உடம்பை தான் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அந்த மாதிரி உயிர் காக்கும் ஒரு விஷயத்தில் அரசாங்கம்தான் எல்லாத்தையும் எடுத்து நடத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை எனக்கு இருபது குடும்பங்களுக்கு மீறு எனக்கு ப்ராச்சஸ் இருக்கு இந்த மக்கள் இந்த காவேரி குடும்பத்தை வளர்த்தே கொண்டிருக்கிறார்கள் இந்த காவேரி குடும்பத்தின் மூலமாக மக்களுக்கு குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இந்த காவேரி குடும்பம் என்ன செய்தது என்றால் அதற்கான சிந்தனை தான் டாக்டர் அவர்கள் சொன்னதை போல இன்னும் இருபது நாட்களுக்குள் இல்லம் தேதி மருத்துவம் போல உங்களை தேடி ஒரு மிகப்பெரிய மருத்துவம் நடமாடு மருத்துவமனை வர இருக்கிறது முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் இருபது நாட்களுக்குள் முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் என்றால் முப்பத்தி ஐந்தாயிரம் குடும்பம் குடும்பத்தை இருபது நாட்களுக்குள் அடையாளம் கண்டுபிடித்து அவர் வீட்டுக்கு வாசலுக்கே வென்று அவர்களை உயிரை காக்கக்கூடிய ஒரு திட்டத்தை முன்படுத்ததற்காக மருத்துவ தந்தை என்று செல்வராஜ் சார் அவர்களை அழைக்கலாம் நிச்சயமாக ஒருவர் உயிர் மீது ஒருவர் உயிர் மீது ஒருவர் அக்கறை செலுத்துவது என்பது யாரு கடவுள் செலுத்துவார் இல்லை என்றால் தாய் தந்தை செலுத்துவார்கள் இந்த உடம்பு என்பது மூவபிள் ப்ராப்பர்ட்டி இதற்கான சொந்தம் யார் என் தாய் என் தந்தை இரண்டு பேரும் இப்பொழுது இல்லை இல்லை என்பதற்காக நான் அசௌரியாக இருந்து விட முடியாது என் தாயே தந்தையே இந்த பூமியில் என்னை பத்திரமாக என்னை பெற்று வளர்த்து விட்டு சென்று விட்டிருக்கிறாய் இந்த உடம்பை நான் நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் என் தாய் தந்தையை நான் நேசிக்கிறேன் என்று அர்த்தம் இந்த உடம்பை சிதைக்கக்கூடிய உரிமை யாருக்கும் யாரும் கொடுத்ததில்லை தாய் தந்தை சிதைத்துக் கொள்வதைப் போல இந்த உடம்பு என்பது கோவில் என்றால் உள்ளே இருக்கக்கூடிய உயிர்தான் கடவுள் கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார் அதே போல நிறைய பேருக்கு நுரையீரல் என்றால் என்ன நான் யோசிச்சு பார்த்தேன் இந்த மேடையில் என்ன பேசலாம் காலையில் வாக்கி போடுறது இதயம் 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 போகுதே எதுக்கடுத்த காதலுக்கு இதயம் ரைத்து இதயம் இதயம் என்ன செய்யும் இதயம் என்ன செய்யும் இதயத்தை இயக்குவதற்கு ஒன்று தேவை அதெல்லாம் நுரையீரல் பணம் இருந்தா பணம் இருந்தா கொண்டு வந்து கொடுத்தா அந்த பெரிய ஷெட்யூல் போட்டு மேனேஜர் அதை ஒர்க் பண்ணுவார் பணத்தை கொடுப்பது யார் அதுதான் நுழைகிறது ஒரு தாய்மையான உறுப்பு இப்ப கடலே நினைச்சு கல்ல கடிச்சிட்டோம்னா பல்லு கீழே விழுந்துடும் இம்மிடியா பல்லு கோவப்படுறோம் ஒரு தவறான விஷயத்தை இந்த கண் பார்த்து விட்டால் ஏடா பாக்குறா பிரச்சனை உருவாகிவிடும் செவிவெளி செய்தியாக ஏதோ ஒன்று கேட்டு ஆர்வக்கோளாக நாம் அதை நம்பி செயல்படுத்தி விட்டால் பகை உருவாகும் மைக்கு கடித்து விட்டதே என்று நாக்குக்கு எழும்பில்லை என்று நாலு வார்த்தை பேசிவிட்டால் பிரச்சனையில் உருவாகும் இப்படி எல்லா உறுப்புகளும் இம்மிடியாக ரியாக்ட் பண்ணும் ஆனால் இம்மிடியாக ரியாக்ட் பண்ணாம தாய்மை போன்று அடை காத்த நம்மளை தாளாட்டி காப்பது நுரையீரல் எவரெல்லாம் நுரையீரல் பற்றி விழிப்புணர்வு கொண்டார்களோ அவர்களெல்லாம் அவர்கள் இந்த பூமிக்கு தந்த தாயையும் தந்தையும் நேசிக்கிறார்கள் என்று அர்த்தம் தாய்தானே தாய்தான் பார்க்கலப்பா அந்த சொறிக்கு போன தசையை தடவி கொடுக்கிற பொழுது கிளைட்டு தாய் அந்த மகனே மகனே நல்லா இருப்பா அப்படி சொல்லுகிற பொழுதுதானே நுரையீரல் என்பது எல்லாரும் சொல்றது என்ன ஸ்மோக்கா தைரியம் பேசுறேன்னா இதுவரைக்கும் ஸ்மோக் தொட்ட அந்த ஒரு தகுதி இருக்கு எப்படி விடுபடுவது அதனால் இந்த நுரையீரல் மிகப்பெரிய விடுபடலாம் எத்தனையோ பேர் விட்டுருக்காங்களே நான் இது இருபது பாக்கெட்டுப்பேன் நான் என்ன முப்பது பாக்கெட்டு தப்பேன் இப்படி இருந்தவர்களாக விட்டு இருக்கிறார்கள் ஸோ இது வேற ஒரு மேடையில் பெற்று பேசுகிறேன் என்றால் ஒரு என்டர்டைன்மெண்ட்டோடு பேசலாம் இந்த மேடை என்பது பாருங்க எவ்வளோ பெரிய வேலை படுவு டாக்டருடைய நண்பர் ரொம்ப சதீஷ் சார் வந்திருக்காங்க நேற்று செல்வி மேடத்துக்கிட்ட பேசுகிறப்ப என்ன ஏன்னா பேச கேச மேடம் டாக்டர் எதை வேணாலும் பேசி சமைக்க முடியாதுன்னு ஸோ செல்வி மேடம் இந்த கீர்த்தனா மேடம் பாருங்க டாக்டரு ஸோ ஒரு அற்புதமான மேடை எல்லாரும் நுரையீரல் விழிப்புணர்வு லங்க் விழிப்புணர்வு என்றால் முன் காப்போம் இல்லம் தேடி கல்வி என்பதை போல வருவதற்கு முன்பாகவே காத்துக் கொள்வதற்கு எல்லோரும் டாக்டர் அற்புதமா சொல்லுவாங்க பணக்காரன் கவர்மெண்ட் ஒரு மிடில் கிளாஸ் அப்படி எல்லாரும் ஆனால் தினசரி கூடி வேலை செய்யும் பொருளாதார பின்தங்கி இருப்பவர்கள் பின்தங்கியிருப்பவர்கள் அவர்களுக்காக ஆபத் பார்ந்தவராக இந்த காவேரி குழுமம் முப்பத்தி பேரை இருபது நாட்களை கண்டுபிடிப்பதற்காக உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் சரியான இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் வீட்டை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் உங்களால் கரம் பற்றி நம்பி வந்த மனைவி நம்பிக்கை காப்பாற்றுங்கள் உங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்ட உங்கள் குழந்தைகளுக்கு தந்தை உயிரோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கை கொடுங்கள் நன்றி வணக்கம்